சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், சில நாளைக்கு முன்னாடி எங்கள் சர்ச்சில் ஒரு ப்ரேயர் நடந்தது. அந்த ப்ரேயர் வேளையில் நாங்கள் வந்து எல்லோரும் ஆராதனை பண்ணிக்கிட்டு இருந்தோம். நடந்துகிட்டு இருக்கும்போதே பாஸ்டர் வந்தாங்க. பாஸ்டர் வந்த போதே எனக்கு பர்சனலாகவே நான் ஃபீல் பண்ணேன். அந்த ஆராதனை பாடலில் வந்து நான் இன்னும் அதிகமாக உள்ளே போகிறத கவனித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா மியூசிக், பொதுவாக அந்த ஜெபத்தில் மியூசிக் ப்ளே பண்ண மாட்டோம், மியூசிக் ப்ளே பண்ணாங்க. மியூசிக் ப்ளே பண்ணவும் அந்த அந்த இசையோடு சேர்ந்து அந்த ஆராதனை ரொம்ப அருமையாக இருந்தது. அதாவது கண்ணீரை அடக்கி கொள்ள முடியாதபடி அந்த ஆராதனை வேளை ரொம்ப மகிமையாக இருந்தது. நாங்கள் ஆராதனை முடிச்சதுக்கு அப்புறம் கூட பாஸ்டரால் நிறுத்தவே முடியல. அவங்க அடுத்த 2 பாட்டு பாடி இதுக்கு மேலே பாடினா பிரசங்கமோ ஜெபமோ பண்ண முடியாதுன்ட்டு மெனக்கெட்டு கஷ்டப்பட்டு தான் நிறுத்தினாங்க. அந்த அளவுக்கு அந்த ஆராதனை அவ்வளோ அருமையாக இருந்தது. அன்னைக்கு கர்த்தர்ட்ட நான் ரொம்ப ஜெபிச்சேன், எப்படிப்பா ஒரு ஊழியர் வந்து உங்க பிரசன்னத்தை சுமந்து கொண்டு வந்தா அங்கே ஒரு 30 பேர் இருந்திருப்போம். அந்த 30 பேருக்கு மத்தியில ஒரு மாற்றம் வந்துருச்சு. அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம வந்து சபையா இணைந்து ஜெபிக்கிறது வேற, அது ஒரு சின்ன கூடுகை. அது போல ஒரு ஒரு இசையோடைய இன்ட்ரடக்ஷன், ஒரு பாட்டோட இசை சேரும்போது இவ்வளவு ரம்மியமா இருக்குமா? ஏன் என்னால அந்த ரம்மியத்தை என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு கொடுக்க முடியல? நான் அப்படி கொடுக்குறேனா இல்லை கொடுக்கலையா? ஏன் என்னால அப்படி சுகந்த வாசனை வீச முடியல? நானும் இந்த ஜெபக்குடிகைக்கு வார வாரம் வர்றேன் தானே, நான் வந்ததுக்கு அப்புறம் இந்த ஜெபக்குடிகையில ஒரு மாற்றம் வந்திருக்கா? அப்படி வரணும் தானே. நான் உங்க பிரசன்னத்தை சுமந்துட்டு தானே வரேன், நான் தினமும் ஜெபிக்கிறேன் தானே, வேதம் வாசிக்கிறேன் தானே, அப்ப நான் என்ன லேக் ஆகிறேன்? நான் ஜெபிக்கிறேன், நான் வேதம் வாசிக்கிறேன், நான் நல்லா இருக்கேன். ஆனா நான் ஒரு கூடுகைக்குள்ள வந்து ஒரு 30 பேர் இருக்கிற கூடுகையில நானும் ஒருத்தியா நிற்கும் போது நான் என்ன ஒரு சேஞ்சை இந்த ஜெப கூடுகைக்கு நான் கொண்டு வந்தேன்னு அன்னைக்கு ரொம்ப கர்த்தர்கிட்ட அழுது ஜெபிச்சேன். ஏன் என்னால ஒரு சேஞ்ச் மேக்கரா, ஒரு நற்கந்தமா, ஒரு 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 வெளிச்சமா, ஒரு ஒரு காரியத்தையே என்னால் கொண்டு வர முடியல. எனக்கு வேதம் ரொம்ப பிடிக்கும். இந்த வேதம் பிடிக்குங்கிறத தாண்டி இதுக்குள்ள எனக்கு ஒரு பொக்கிஷம் வேணும்னு நான் உங்ககிட்ட கேட்குறேன். இதை நான் எத்தனை பேருக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கேன்? இதை நான் எப்படி மற்றவங்க கிட்ட சொல்றேன்? எனக்குள்ள இருக்கிற அந்த தாகத்தை அவங்களுக்குள்ள நான் விதைச்சிருக்கேனா? இந்த பொக்கிஷத்தின் அந்த நீங்க வெளிப்படுத்துகிற அந்த பொக்கிஷம் எவ்வளவு உன்னதமானது அப்படிங்கறது அவங்க தெரியிறபடி நான் நடந்திருக்கிறேனா? ஏன்னா சில சகோதரிகளுடைய லைஃப் நமக்கு தெரியும். அவங்க அவங்க போற பாதை, அவங்க சொல்லுகிற காரியெல்லாம் நமக்கு ரொம்ப உந்துதலா இருக்கும். இப்படி நான் ஏதாவது பண்ணியிருக்கேனான்னு அன்னைக்கு நான் கர்த்தர்ட்ட ரொம்ப ஜெபிச்சேன். அது போல போன வாரம் உங்ககிட்ட நான் வந்து என்னுடைய சேனலை பத்திலாம் நான் உங்ககிட்ட ரொம்ப பேசினேன் இல்லையா? அதுக்கு ஒரு நாளைக்கு இல்லை 2 நாள்லயே கர்த்தர் வந்து எனக்கு வெளிப்படுத்திட்டாரு.
விசுவாசம் நிறைவாக இருந்தால் அது என்ன செய்யும்? கிரியை செய்ய வைக்கும். நான் கிரியை செய்யாமல் போனதுக்கு காரணம் என்னுடைய சோர்வு, என்னுடைய பலவீனம் இல்ல, நான் என் தேவன் மேல வைத்த விசுவாசத்தின் குறைவு தான் அப்படிங்கிறத அவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். அப்போ நான் என்னுடைய வேதத்திலையும் என்னுடைய ஜெபத்திலையும் கான்சென்ட்ரேட் பண்ணதை விட்டுட்டு யூடியூப்லையும் லைக்ஸ்லையும் ஷேர்லையும் கான்சென்ட்ரேட் பண்ணதுனால நான் என் கர்த்தருக்கு பிரயோஜனமாக என் கர்த்தர்கிட்ட நெருங்கி அவருடைய விசுவாசத்தின் நிறைவை நான் பெற்றுக்கொள்ளுகிறதை விட்டுட்டு மனுஷங்களையும் இந்த ஃபேஸ்புக்கையும் இந்த சோசியல் மீடியாவையும் பார்த்ததுனால எனக்குள்ள ஏற்பட்ட வெறுமையில அவிசுவாசம் வந்து நுழைஞ்சு நான் என்ன கிரியை செய்ய விடாம பண்ணிட்டு அப்படிங்கிறத நான் உணர்ந்து கொண்டேன். அப்போ சின்ன கேப்பு தான் பார்க்க போனா வெளியே அன்னைக்கு நிறைய பேர் எனக்கு ரொம்ப ஆறுதலா நிறைய மெசேஜ் போட்டிருந்தீங்க. உங்க சைட்ல இருந்து நான் சொன்னதை கேட்கும் போது உங்களுக்கு அப்படிதானே, ஐயோ சிஸ்டர் விட்டுறாதீங்க, உங்க மெசேஜ் நல்லா இருந்தது அப்படின்னு தானே நீங்க சொல்றீங்க. ஆனா எனக்குள்ள இப்படி ஒரு பலவீனம் இருக்குங்கிறத என் தேவன் தான் எனக்கு உணர்த்தினார். நீங்க எல்லாரும் எனக்கு கொடுக்கிற ஆறுதல் எனக்கு சந்தோஷமா இருந்தது. ஆனா இந்த பிரச்சனைக்கு பின்பாக எனக்குள்ள இருக்கிற அந்த ஒரு ஆவிக்குரிய நிலை என்ன அப்படிங்கிறத கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தும் போதுதான், சரி நான் இப்படி இருந்திருக்க கூடாது, நான் இப்படி பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிறத நான் உணர்ந்து கொண்டேன். நீங்களும் உங்க லைஃப்ல நீங்க யோசிச்சு பாருங்க, எந்த கிரியைக்காக நீங்க போராடினாலும் அந்த கிரியையை செய்ய முடியலையேன்னு வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. அந்த கிரியைக்காகவே நீங்க யோசிச்சு சிந்திச்சு பாரப்பட்டும் பிரயோஜனம் இல்லை. எந்த கிரியையும் கர்த்தரே நடப்பிப்பார். ஒரு காரியத்தை துவக்குகிறவரும் விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும். அது என்ன விசுவாசத்தை துவங்கி முடிக்கணும்? ஏன்னா விசுவாசம் இருந்தா தானே ஒரு கிரியை துவக்க முடியும். அந்த கிரியை விசுவாசம் நிலைச்சு நின்னா தான் அந்த கிரியை முடிக்க முடியும். ரன்னிங் ரேஸ்ல நீங்க ஃபீல்டுல போய் ஸ்டார்ட் பண்ணாதானே அதுக்கு ஒரு எண்ணே சொல்ல முடியும். நீங்க ஃபீல்டுக்கே போகல, நீங்க வீட்டுக்குள்ள இருந்தா நீங்க எப்படி ரன்னிங் ரேஸ்ல இருப்பீங்க? அது போலதான் இந்த விசுவாசமும். இப்ப கர்த்தர் எனக்கு நிறைய காரியங்களை அற்புதமாக கற்றுக் கொடுத்தார். அவர் கற்றுக் கொடுக்க கொடுக்க how unworthy we are, ஆனாலும் நம்மளை விட்டுறக்கூடாதுன்னு அவர் எவ்வளவு நேசிக்கிறார். கூடவே இருந்து ஒரு சின்ன பிள்ளை நடக்க பழகுதுன்னு வைங்களேன், அம்மாவுடைய கவனம் வேற எங்கேயுமே இருக்காது. ஐயோ என் பிள்ளை எங்கேயாவது போய் விழுந்துடக்கூடாது, இடிச்சிடக்கூடாதுன்னு கண்ணு முழுக்க பிள்ளை மேல மட்டும் இல்ல, அம்மா பிள்ளை கூடவே நடப்பாங்க. அந்த பிள்ளை நல்ல ஸ்டெடியா நடக்கிற வரைக்கும் அம்மா அந்த பிள்ளையை விடவே மாட்டாங்க இல்லையா? அது போல நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில ஸ்திரப்பட்டு அவருக்குள்ள வைராக்கியம் நிறைவு நிறைந்தவர்களாக மாறுகிற வரைக்கும் அவர் நம்மளை பார்த்துக்கிட்டு மட்டும் இல்லை, நம்ம கூடவே இருக்கிறாருங்கிறது இன்னும் கொஞ்சம் ரொம்ப பலனும் இன்னும் கொஞ்சம் ஆறுதலும் சந்தோஷமா இருந்தது. ஒரு பக்கம் வளர்ந்து 5 வருஷம் ஆச்சு. ஆவிக்குரிய வாழ்க்கையில அப்படி போனா எனக்கு 5 வயசாச்சு அப்படின்னு நான் சொல்லிக்கலாம். 5 வயசு ஆகியும் இன்னும் எனக்கு சரியா நடக்க தெரியாம எங்க அப்பா என் கூடவே நடக்கிறது அது நல்லாவா இருக்கு? எனக்கு நடக்க கற்றுக் கொடுங்க, நான் நிற்க எனக்கு பலன் கொடுங்க, எனக்கு ஓட எனக்கு கிருபை கொடுங்க அப்படின்னு தான் கர்த்தர்ட்ட கேட்கிறேன். ஆனா அப்படி கேட்கக்கூடாது. நான் இன்னும் விசுவாசத்துல பலப்பட, உம்மை அறிகிற அறிவில வளர, இன்னும் உமக்குள்ள கிட்டி சேர, இன்னும் உமக்குள்ள பலப்பட, அதாவது உங்க கூடயே நான் டிராவல் பண்ண எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு இன்னும் கேட்கணும்னு எனக்கு கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். அப்போ நம்ம வெளியரங்கமா யார் என்ன சொன்னாலும் அதை வைத்து தான் நம்மளால ஒருத்தவங்களுடைய லைஃப்பை டிசைட் பண்ண முடியும். ஆனா அவங்களுடைய இருதயத்திற்குள்ள அவங்க ஆவிக்குள்ள என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியாது. அது போலதான் உங்க லைஃப்ல என்ன பிரச்சனை இருந்தாலும் வெளியே இருந்து 100 சொல்யூஷன் சொல்லலாம். அது எல்லாமே அவங்க அவங்க நன்மைக்காகத்தான் சொல்லுவாங்க. ஆனா கர்த்தர் ஒருவர் மட்டும்தான் அதன் ஆழத்தை அறிந்து, நீ பண்றது தப்பு, இப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யி, நீ இப்படி பண்ணிரு, இப்படி பேசியிருக்க கூடாதுன்னு அதன் அடி ஆழத்தின் வேரில் இருக்கிற பிரச்சனையை நமக்கு கற்றுக் கொடுத்து அதுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் கர்த்தர் கொடுப்பார். என் லைஃப்ல நான் கற்றுக்கொண்டதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க லைஃப்ல இருக்கிற காரியங்களை நீங்க அலசி ஆராய்ந்து பாருங்க. அதுக்கு நீங்க கொஞ்சம் ஒரு ஃப்ரீ டைம் கொடுக்கணும். கர்த்தருக்குன்னு நீங்க கொஞ்சம் நேரம், எல்லாரும் போயிட்டாங்களா, அன்னைக்கு பிள்ளைகள் விளையாட போயிட்டாங்க, ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து லேட்டாக வராங்க, நீங்கள் சீக்கிரம் வந்துட்டீங்க, இல்லை நைட் எல்லாரும் தூங்கிட்டாங்க, ஒரு 10 to 15 minutes, இல்லை படுத்துட்டீங்க, உங்களுக்கு அப்படி ஃப்ரீ டைமே இல்லை, எல்லாரும் கூட படுத்துட்டீங்க. ஆனால் ஒரு 10 நிமிஷம் படுக்காமல் கண்ணை மூடிக்கிட்டு உங்கள் மனசுக்குள்ளேயே பேசிக்கோங்க. ஏசப்பா என் கூட பேசுங்கப்பா, நான் இன்னைக்கு பண்ணது கரெக்டா, இப்படிலாம் எனக்கு தோணுதேப்பா, நான் என்ன செய்யட்டும், இது சரிதானா, நான் ஏன் இன்னும் பலப்படாமல் இருக்கேன், நான் என் பிள்ளைகளுக்கு உண்மை அறிவிக்கிற ஒரு ஊழியனா இருக்கிறேனா, என் கணவர் எனக்கு தலையாக இருந்தாலும் அவரை உமக்குள்ள நல்வழிப்படுத்தும்படியாக உம்முடைய வார்த்தை எனக்குள்ள இருக்கே, நான் அப்படி அவர்கிட்ட நல்ல ஆலோசனையே சொல்றேனா, இப்படி கர்த்தர்கிட்ட நீங்க எல்லாத்தையும் நீங்க கேளுங்களேன். நைட்டு சொப்பனமாகவோ அடுத்த நாள் காலையில உங்க ஜெபத்துல தரிசனமாகவோ கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு பலன் கொடுப்பார், பதில் கொடுப்பார். ஏன்னா பெருமூச்சின் சத்தத்தை கேட்கிறாராம். இது பக்கத்துல இருக்கிற என் பிள்ளைக்கு கூட கேட்காது, ஆனா பரலோகத்துல இருக்கிற தேவனுக்கு கேக்குதான். அவர்கிட்ட நீங்க பேசுறீங்களே, அது எப்படி அவருக்கு கேட்காம போகும்? நீங்க பேசுங்க, அவர் கேட்பார். கேட்கிறவர் அமைதியா இருக்க மாட்டார், பதில் சொல்லுவார். உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் ஒருவர்கிட்டயே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா best solution, good solution, only solution அவர்கிட்ட இருந்து தான் வரும். God bless you.